மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. உலகின் இருபது இருபது போட்டிகள் மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில் ஆரம்பமாகி சிறப்பான முறையில் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கின்ற வேளையில் நேற்றைய தினத்தில் ஐம்பத்தி இரண்டாவது போட்டியாக சூப்பர் எயிட்டின் குழு ஒன்றுக்கான கடைசி போட்டியாக ஆப்கானிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் ஆகிய இரு அணிக்கான போட்டி கிங்ஸ் டவுனில் ஆரம்பமாகியிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த ஆப்கானிஸ்தான் அணி தமது அணியை முதலாவதாக துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டி ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு முக்கியமான போட்டியாகவும் கருதப்பட்டது. இந்த போட்டியில் வெற்றி பெறும்போது அரையிறுதிக்கு செல்லக்கூடிய நான்காவது அணியாக இடம் பிடிக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருந்ததன் காரணமாகவே நேற்றைய போட்டி ஆப்கானிஸ்தானுக்கு முக்கியமான போட்டியாகவும் இருந்தது. பங்களாதேஷை பொறுத்தவரை ஆறுதல் வெற்றியை பெற வேண்ட நோக்கத்தோடும் வந்திருந்தது. இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் வெற்றி பெறுமாயின் ஆஸ்திரேலியா அணி இந்த போட்டித் தொடரிலிருந்து வெளியேற்றப்படும் அதிர்ச்சியான ஒரு விடயமும் காத்திருந்தது. ஆகவே ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்த போட்டியாகவும் இருந்தது. அதன் அடிப்படையில் ஆப்கானிஸ்தான் முதலாவதாக துடுப்படுத்த வந்து முதல் அறுபத்தி நான்கு பந்துகள் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் முதலாவது விக்கெட்டுக்காக இணைப்பாட்டம் மந்தகதியில் பெறப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் ரஹ்மதுல்லா குர்பாஸ் ஐம்பத்தைந்து பந்துகளில் நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் மூன்று ஆட்டங்களாக ஆமை வேகத்தில் நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு இப்ராஹிம் சாடன் இருபத்தொன்பது பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று மாத்திரமே பெறப்பட்டு பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முதலாவது விக்கெட்டுக்காக சிறப்பான ஓட்ட எண்ணிக்கை பெற்றாலும் அந்த இருபது ஓவருக்கான போட்டிகளிலே பெறப்படும் ஓட்ட எண்ணிக்கை இல்லாமல் இருந்தது காரணமாக அஸ்மதுல்லா பத்து ஓட்டங்கள், குல்பதீன் நான்கு ஓட்டங்கள், நாபி ஐந்து ஓட்டங்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழ பதினேழு தசம் நான்கு பந்து வீச்சு தொன்னூற்று மூன்று ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி இருந்தது. குர்பாஸ் மற்றும் இப்ராஹிம் சாடன் ஆகிய இருவரும் தொன்னூற்று இரண்டு பந்துகளை சந்தித்து எழுபத்து ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததும் குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயம். ஏனைய வீரர்கள் கரீம் ஜனட் இறுதி நேரத்தில் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு நான்கு ஓட்டம் ஒன்று அடங்கலாக ஏழு ஓட்டங்களோடும் இறுதி நேரத்தில் அணியின் தலைவர் ரஷீத் கான் அதிரடி காட்டியிருந்தார். இறுதி நேரத்தில் வந்து முக்கியமான பத்து பந்துகளை சந்தித்து மூன்று ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்த அறுதடியாக பத்தொன்பது ஓட்டங்கள். இந்த பத்தொன்பது ஓட்டங்கள் தான் நேற்றைய போட்டியை மாற்றியிருந்தது. ஆகவே நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்று பதினைந்து ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தான் அணி மழை இடையிடையே குறுக்கிட்ட போதிலும் பங்களாதேஷ் பந்துவீச்சை பொறுத்தவரையில் ரிஷாட் ஹுசைன் நான்கு பந்துகளில் இருபத்தாறு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட், டஸ்மி அகமட் மற்றும் முஸ்டபிஸ் ரஹ்மான் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரை நூற்று பதினாறு ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் போட்டி ஆரம்பமாகின்றது. ஆரம்பமாகி சில பந்து ஓவர்கள் சென்று கொண்டிருக்கும் வேளையில் மழை குறுக்கிட்டதன் காரணமாக பத்தொன்பது ஓவர்களில் நூற்று பதினான்கு ஓட்டங்கள் டாக்டர் லூயிஸ் முறைப்படி பெற வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. டன்சிட் அகமது ஹுசைன் பூஜ்ஜியம், நஜிமுல் ஹுசைன் சாண்டோ ஐந்து, சாஹிபுல் ஹசன் வந்த வேகத்தில் பூஜ்ஜியம், சாய்மியா சாகர் பத்து, டவிகிட் இட்டரி ஒன்பது பந்துகள் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆட்டங்களாக பதினான்கு, மாபதுல்லா ஆறு, ரிஷாட் ஹுசைன் பூஜ்ஜியம், தன்சீம் ஹசன் சாய் மூன்று, இறுதி நேரத்தில் தஸ்கின் அகமட் இரண்டு, முஸ்தபிஸ் ரஹ்மான் பூஜ்ஜியம் என அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழ ஒரு முனையில் நிலைத்து நின்று சிறப்பான முறையில் வெற்றியை நோக்கி பாடுபட்டு கொண்ட லிட்டன் தாஸினுடைய பொறுப்பான ஆட்டம், போராட்ட குணம் நேற்றைய தினத்தில் இருந்தது. என்றாலும் அவர் நாற்பத்தொன்பது பந்துகளில் நான்கு ஓட்டம் ஐந்து ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காது பெற்றிருந்த வேளையில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையில் பத்தொன்பது ஓவர்கள் நூற்று பதினான்கு ஓட்டங்கள் டாக்டர் ட்விஸ்ட் முறைப்படி தேவை என்ற அடிப்படையில் நூற்று ஆறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகள் இழந்த காரணமாக எட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நேற்றைய போட்டியில் ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக முதலாவது முறையாக அரையிறுதிக்கு இருபது இருபது உலக கிண்ணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான இந்த உலகத்தின் உலக கிண்ணத்தில் நான்காவது அணியாக அரையிறுதிக்கு முன்னேறி இருக்கிறது ஆஸ்திரேலியா அணி. இதன் காரணமாக இந்த போட்டி தொடர்ந்து வெளியேற்றப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது அரையிறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து மற்றும் நான்காவது அணியாக ஆப்கானிஸ்தான் இடம் பிடித்திருக்கிறது. இது ஆப்கானிஸ்தான் ரசிகர்களுக்கு மிகவும் ஒரு சந்தோஷமான தருணத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே ரஷீத் கான் நேற்றைய தினத்தில் பந்து வீச்சு நான்கு ஓவர்கள் இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளையும் நவீன் உல்லாக் சிறப்பான ஒரு தருணத்தில் முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். மூன்று தசம் ஐந்து பந்து வீச்சு இருபத்தாறு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். பரூக்கி மற்றும் குல்படின் நைஃப் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். நூர் அகமட் நான்கு ஓவர்களில் பதிமூன்று ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளையும் வீழ்த்தாவிட்டாலும் சிறப்பான ஒரு பந்து வீச்சு பரிதனையும் வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு முக்கியமான தருணத்தில் நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றிய நவீன் உல்லாக் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நாளைய தினம் அதிகாலை ஆறு மணி அளவில் தென்னாப்பிரிக்காவுக்கும் மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையிலான முதலாவது அரையிறுதிப் போட்டி நடைபெற இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதாக. மீண்டும் ஒரு விளையாட்டுச்சோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.